இன்று டாக்டர் ஜி ரஜீவ் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டு இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு முதல் கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார். இந்த பிரதேச மக்கள் இந்த வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர் தனது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். நிச்சயமாக இந்த பிரதேச மக்களுக்கு, தென்மராட்சி பிரதேசம் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஏனைய கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு இந்த வைத்தியசாலை தனது சேவைகளை வழங்கி வருகின்றது. எனவே இந்த வைத்தியசாலையின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்யும் வகையிலே டாக்டர் ரஜீவ் அவர்கள் தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். அவருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மாகாண சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மத்திய சுகாதார அமைச்சின் மூலமும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.